அவர் தான் கௌரவிக்கணும். அவரை நம்ம கௌரவிக்கணும். காலை உணவு திட்டத்தினுடைய 3 பணியாளர்களையும் நம் பள்ளியின் சார்பாக ஆமா. இந்த போட்டு போட்டு கொடுத்தோன்னே அவருக்கு நம்ம பாராட்டு. சார் அப்படியே நில்லுங்க. அடுத்தபடியாக கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக நம் பள்ளியினுடைய மதிய உணவு திட்டம், அவங்க நம் பள்ளிக்கு ஒரு நன்கொடை கொடுத்துருக்காங்க. அவர்களையும் இந்த நேரத்தில் கௌரவிக்கணும். அது வரைக்கும் அன்போடு அழைக்கிறோம். நாங்கள் கேட்கவே இல்லை, ஆனால் நான் செஞ்சு கொடுத்துட்றேன் சார். முதல் வார்த்தை நான் இதை பண்ணிடுறேன். ருக்கு அவர்களை.
எல்லாரும் நேரம் கருதி இரண்டு இரண்டு நிமிடங்கள் தான் பேச மகேந்திரன் சார் வாய்ப்பு அளிப்பார். எனக்கும் அந்த வகையில் 2 நிமிடம் மட்டும் நான் எடுத்துக்கொள்கிறேன். செந்தமிழே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைவாழ்வு நன்னிலை உமக்கெனில் எமக்கும் தானே. என் அன்னை தமிழை வணங்கி என்னுடைய வாழ்த்துரையை தொடங்குகிறேன். இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு என்னை அழைப்பு விடுத்த இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் உதவி ஆசிரியர் ஆகிய இருவருக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஓராண்டாக மாணவர்கள் பெற்ற கல்வியும் கற்ற திறன்களையும் இந்த மேடையிலே அரங்கேற்றம் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களைப் போல நானும் அவற்றை கண்டுகளிக்க ஆர்வமாக இருக்கிறேன். இதற்கிடையே ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றார் நறுந்தொகையிலே சங்க இலக்கியத்திலே அரசராக இருந்த அதிவீரராம பாண்டியர். அவர் அரசராகவும் இருந்தார், கவிஞராகவும் இருந்தார். அவரே கற்க வேண்டும், கற்பதற்காக பிச்சை எடுத்தாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். இன்றைக்கு அரசர்கள்லாம் கல்வி கற்காமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்திலே சங்க இலக்கியத்திலே பாருங்க, அனைவருமே கல்வி கற்க வேண்டும் என்று எவ்வளவு வலியுறுத்தி இருக்கிறார்கள். இப்ப நினைச்சு பாருங்களேன், ப்ளீஸ் சைலண்ட். இப்ப கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
திட்டத்திலே ஆண்டுதோறும் 12,000 ரூபாய், அதாவது மாதம் 1000 ரூபாய் என்று உயர்கல்வி கற்கும் மாணவிகளுக்கு இந்த அரசு வழங்குகிறது. உயர்கல்வி கற்கும் சதவீதம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகரித்திருக்கிறது. கல்லூரியில் படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை சதவீத அடிப்படையிலே பார்க்கும்போது இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கிறது. மாணவிகளுக்கு மட்டும் உதவித்தொகையா என்று மாணவர்களிடம் சற்று சலசலப்பு ஏற்பட்டது. அதையும் அரசு கூர்ந்து கவனித்து சென்ற ஆண்டு முதல் 2024 முதல் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்திலே மாதம் 1000 ரூபாய் மாணவர்களுக்கும் கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கும் அரசு வழங்குகிறது. இப்படி 1ஆம் வகுப்பு முதல் கல்லூரி வரைக்கும் படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் அரசு ஏகப்பட்ட நிதியை இந்த ஆண்டு பட்ஜெட்டிலே கூட பார்த்தீங்கன்னா 47,000 கோடி கல்விக்காக அரசு ஒதுக்கி இருக்கிறது. இந்தியாவிலேயே மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறையின் சார்பாக கல்விக்காக 1 லட்சம் கோடியை கூட தொடவில்லை. ஆனால் நம்ம ஒரே ஒரு மாநிலம் பாருங்க, 47,000 கோடி கல்விக்காக ஒதுக்கீடு செய்து அனைத்து மாணவர்களும் படிக்க வேண்டும், விலையில்லாமல் கல்வியை கற்க வேண்டும், தரமான கல்வியை கற்க வேண்டும் என்பதற்காக அனைத்து உதவிகளையும் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. சரி, கல்விக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அதோடு நின்று விடவில்லை, வேலை வாய்ப்பிலும் நமக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்த 7.5% இடஒதுக்கீடு அரசு பள்ளியில படிக்கும் மாணவர்கள் இந்த TNPSC போன்ற தேர்வுகளில் எழுதும்போது, அரசு பணிக்கு தேர்வுகளில் எழுதும்போது 7.5% இடஒதுக்கீடு. இப்போ 200 போஸ்ட்டுக்கு நோட்டிஃபிகேஷன் பண்ணால் 15 போஸ்டிங்கை அரசு பள்ளியில் படித்தவர்கள் முதல்ல ஒதுக்கிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் மற்ற காம்படிட்டர்ஸ்க்கெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கல்வியிலே தொடங்கி வேலை வாய்ப்பு வரைக்கும் அனைத்து துறைகளிலும் நிதி ஒதுக்கீடு செய்து மாணவ செல்வங்களின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் என்ன மாணவர்கள் தான் வருங்கால இந்தியா உருவாவதற்கு காரணம் வகுப்பறைகள் மட்டும்தான் அப்படின்னு நம்ம முதல் இந்தியாவின் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னதுதான். இந்தியாவின் வளர்ச்சி வகுப்பறையில் தான் உருவாகிறது என்றார். ஆகவே 1ஆம் வகுப்பு முதல் படிக்கும் மாணவர்கள் கல்லூரி வரைக்கும் இலவச கல்வி, கல்வி கற்றதுக்கு பிறகு வேலை வாய்ப்பிலே அவர்களுக்கு ஒரு உறுதி அளிக்கும் திட்டம் என்று அனைத்து துறைகளிலும் அரசு பள்ளியில படிக்கும் மாணவர்களுக்கு மட்டும்தான். அதை நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த சலுகைகள் கிடையாது. அரசு பள்ளியிலே படிக்கும் மாணவர்களுக்கு தான். அரசு பள்ளியிலே கூட இப்போ ஆங்கிலம்லாம் கற்றுக் கொடுக்கிறார்கள். திறன்மிகு வகுப்பறைகள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொலைக்காட்சி டிவி வந்திருக்கும், நெட்டு கனெக்ஷன் வந்திருக்கும். அடுத்த ஆண்டு முதல் அந்த திறன் வகுப்பறைகள் தொடங்கப்படும். அதையெல்லாம் ஜெயராஜ் சார் அவர்கள் சொல்லுவாங்க.
அந்த வகையில் என்னை பேசுவதற்கு அழைப்பு விடுத்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி.
அடுத்த.